Back to my channel. So நம்ம இந்த Madras High Court recruitment. So Madras High Court recruitment examiner, reader, junior bailiff, senior bailiff, office assistant, masalchi, watchman, night watchman சொல்லிட்டு பல்வேறு பணியிடங்கள் மாவட்ட நீதிமன்றங்களுக்கு வந்து காலிடங்களாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதனுடைய எழுத்து தேர்வு எப்போ இருக்கும் அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது பாண்டிச்சேரி ரீஜனுடைய எக்ஸாமினேஷன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மாவட்ட நீதிமன்றங்களுக்கான எழுத்து தேர்வு அப்படின்றத வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்கன்றதை நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து போய் இன்டிமேட் பண்ணியிருந்தோம். நமக்கு இது இடைப்பட்ட நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் டேட் அப்படின்றதும் போன மந்தில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் கூட அந்த அப்ளிகேஷன் வந்து மறுபடியும் நிறையா ரீ அப்ளிகேஷன்றது சப்மிட் ஆகிருக்கும். அதற்கான பணிகள் அப்படின்றது துரிதமாக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம கேட்ட வரைக்கும் அதுதான் வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் முகமை சார்பாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுவோன்றதை சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில் நமக்கு இதுக்கு முன்னாடியே வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய எழுத்து தேர்வு கேசியர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டைப்பிஸ்ட்னு சொல்லிட்டு பல்வேறு பணியிடத்துக்கான எழுத்து தேர்வு அப்படின்றதும் நடந்தது. அந்த எழுத்து தேர்வு முடிவுகள் அப்படின்றதும் வெயிட்டிங்லேயே தான் இருக்குது. ஸோ நம்ம கால் பண்ணும்போது அதற்கும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவோம், வெப்சைட்டை மட்டும் அப்பப்போ செக் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் புதுச்சேரி மாநிலத்தினுடைய எழுத்து தேர்வு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நடைபெற்ற எக்ஸாமினேஷனுக்கு ஆன்சர் கீஸ் அப்படின்றத உடனே வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாமே ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட நீதிமன்றங்களுடைய எழுத்து தேர்வு அப்படின்றது தான் இருக்கும். ஸோ அது வந்து குறிப்பிட்ட தேதியில் வந்து அவங்க இடைப்பட்ட காலத்தில், அதாவது இப்போ புதன்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அப்படிலாம் வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. இது வரைக்கும் நடந்த பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத இறுதியில் தான் வந்து இது வரைக்கும் தேர்வு அப்படின்றத கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் மட்டும்தான் ஒரு 10ஆம் தேதிக்கு மேலே வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி நம்ம அதை அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம இந்த இப்போ ஆகஸ்ட் மந்த் வந்து நாளைய தினத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆகஸ்ட் 1ஆம் தேதி வியாழக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸாமினேஷனுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. 1 வீக் வந்து எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டுலாம் எக்ஸாமினேஷன் வைக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வருது, இன்றைக்கி வந்து அந்த எக்ஸாமினேஷன் அப்டேட் வருது அப்படின்னா 15 நாட்கள் தேர்வுக்கு வந்து நமக்கு இருக்கும். அதுக்கு முன்னதாகவே வந்து அறிவிப்பு அப்படின்றது வந்துடும். ஸோ அப்படி கால்குலேட் பண்ணும்போது நமக்கு இன்றைய தேதி வந்து 31, நாளை தினம் வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஜூலையில் வந்து இறுதியில், ஜூலை இறுதி நாளில் வந்து இருக்கும். ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக்கில் அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னா அதுவே எடுத்துக்கிட்ட காலங்கள் பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி வந்து நமக்கு இருக்கலாம். ஸோ நான் அது வந்து ஃபஸ்ட் வீக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா சொல்கிறேன். ஸோ அப்படி பண்ணலை, இது வந்து டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஆகஸ்ட் இறுதியில் தேர்வு தள்ளி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இறுதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இந்த 25ஆம் தேதி 26ஆம் தேதி இருக்கும். அதே மாதிரி 31ஆம் தேதி 1ஆம் தேதி இந்த மாதிரி எக்ஸாமினேஷன் 4 நாட்கள் வந்து நடைபெறும் அப்படின்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பு தான். ஸோ இது வந்து அஃபிஷியலாக அவங்க சொல்லிட்டாங்கன்னு நான் சொல்லலை. இது வரைக்கும் நடந்த ஒரு ப்ராசஸ் பிளான் படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேர்வு அறிவிப்பு அப்படின்றது இந்த மாதிரியான தேதிகளில் இருக்கலாம் அப்படின்றத ஒரு தோராயமாக நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அப்படியே நமக்கு வந்து இந்த மாதத்தில் வரல, ஸோ ஆகஸ்ட் ஃபுல்லாக ப்ராசஸ் பண்ணுறாங்க, அடுத்தடுத்த பணிகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் செப்டம்பர் மாதம், ஸோ செப்டம்பர் மாதம் தள்ளி போகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. சப்போஸ் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் நம்ம வந்து செப்டம்பர் மாதம் எக்ஸாமினேஷன் போகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த செப்டம்பர் மாதம் கேலண்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு டேவே வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்றைக்கி வந்து மாதத்தினுடைய முதல் நாள் வந்து தொடங்குது. ஸோ இதில் நமக்கு குரூப் 2, ஸோ குரூப் 2 மற்றும் 2Aவுக்கான எழுத்து தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு செப்டம்பர் 14ஆம் தேதி வந்து நடக்குது. ஸோ செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு குரூப் 2 2A உடைய எழுத்து தேர்வு நடக்குது. அதற்கு மறுநாள் வந்து சண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை எக்ஸாம் வைக்கிறதுக்கு சான்சஸே கிடையாது. ஸோ அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 14க்கும் மொதல் வீக் வைக்கலாம், மேபி அப்படி இல்லைன்னா அடுத்த வீக் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான். இந்த மந்த் வந்து செப்டம்பர் மாதத்தில் ஒரு வேளை தேர்வு தள்ளி போகுது அப்படின்ற பட்சத்தில் மாத இறுதியில் தான் வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குரூப் 2 இருக்கிறதுனால அந்த தேதியில் செகண்ட் வீக்கில் வந்து வைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஸோ இதில் நமக்கு செகண்ட் வீக் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கானா இல்லை. ஏன்னா இன்னும் நமக்கு பார்க்குறதுக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்துலேருந்து நாளைக்கு 1ஆம் தேதி பிறக்குது. 15 நாள் கணக்கு வச்சாலும் கூட நமக்கு சனிக்கிழமை பார்க்கும்போது 11ஆம் தேதிக்கெலாம் வைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ அப்போ அடுத்த வீக் பார்த்தோன்னா 18, 19 அப்படி இருக்குது. ஸோ அதனால் அந்த டைமிங்கில் வைக்கிறதுக்கும் கம்மி தான். ஸோ அதனால் நமக்கு 25, 26 வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சண்டே 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் தேர்வு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செப்டம்பர் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் எக்ஸாமினேஷனுடைய ஃபுல் கம்ப்ளீஷன் அப்படின்றது வந்து முடிஞ்சிடும். 4 நாட்கள் தனித்தனி தேர்வு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு நாள் நடக்கும், வாட்ச்மேன், மசால்ஜி இந்த மாதிரியான பணியிடத்துக்கு ஒரு நாள் நடக்கும். 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் உள்ள examiner, reader, bailiff, xerox operator இது எல்லாமே ஒரே நாட்கள் நடக்கும். டிரைவருக்கு ஒரு நாளில் நடக்கும். கிட்டத்தட்ட 4 நாட்கள் எக்ஸாமினேஷன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோ அப்ளிகேஷன் ரிசீவ் ஆகிருக்கு, எப்பப்பெல்லாம் வந்து எங்கெங்கே சென்டருக்கு அலோகேட் பண்ணலான்றதெல்லாம் உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை வெப்சைட்லேயே நம்ம பார்த்து தெரிஞ்சாதான் உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ப்ரிப்பரேஷன் அப்படின்றது இன்னும் எஃபெக்டிவாக நம்ம வந்து பண்ணியாகணும். ஏன்னா இந்த டைமிங் அப்படின்றது ஷார்ட் அவுட் பீரியடாக தான் இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தது ஒரு மந்த்தாக இருந்தாலும் கூட ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே வந்தாச்சு. ஸோ அப்ளிகேஷன் எக்ஸ்டென்ஷன் ஒரு 10 நாட்கள் பண்ணாங்க, அதனால் டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நமக்கு இந்த பிளான் படி பார்த்தோம் அப்படின்னா தேதிகள் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ எக்ஸாமினேஷன் ஆகஸ்ட் 25, 26, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி 2ஆம் தேதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 31ஆம் தேதி 1ஆம் தேதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆகஸ்ட் மாதம் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா. அது இல்லாத பட்சத்துக்கு செப்டம்பர் மந்தில் எப்படி என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செப்டம்பரில் அப்படி பண்ணாங்க அப்படின்னா நமக்கு இந்த செகண்ட் வீக்கில் வந்து குரூப் 2 உடைய எக்ஸாமினேஷன் இருக்கிறதுனால அதில் நடக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி தான். அப்படி டிலே பண்ணாங்கன்னா செப்டம்பர் இறுதியில் தேர்வு இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்லலாம். இது ஜஸ்ட் ஃபார் ப்ரிடிக்ஷன் தான். இது வரைக்கும் வந்து எக்ஸாமினேஷன் எப்படி கண்டக்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் நம்ம இந்த தகவல்கள்லாம் வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து இருக்கலாம் அப்படின்றது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. ஸோ இதை வந்து அஃபிஷியல் கிடையாது. வெப்சைட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் என்ன உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் பூமி எடுக்கிறாங்களோ அதுதான் டிசிஷன். ஸோ இந்த மாதிரி தேர்வு வரப்போகுது, முன்னதாகவே ப்ரிப்பரேஷனோட இருங்க அப்படின்றது தான் இன்டிமேஷனுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ அதேமாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்மளுடைய விஷயத்துக்கு வந்துடலாம் இப்போ. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்புன்னு ரெண்டு வகையான கல்வி தகுதியில் எழுத்து தேர்வு அப்படின்றத நடத்துகிறாங்க. ஸோ 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எக்ஸாமினர், READER,BAILIF, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து குரூப் 4 பணிநிலைகளை விட பணிநிலைகள் சார்ந்து இருக்கிற பணியிடங்கள் தான். ஸோ அதனால் இந்த ஒரு பணியிடத்துக்கு விண்ணப்பிச்சவங்க நம்மக்கிட்ட உள்ள ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் தாராளமாக. 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின்ஸும் அதாவது டேரெக்டாக Q&A டைப்பில் தான் வந்து எடுத்திருக்கோம். பாக்ஸ் நோட்ஸ் கொடுத்துறோம். அதே மாதிரி நூல்வெளியில் உள்ள கேள்விகளும் பாக்ஸ் நோட்ஸாக வந்து கொடுத்துறோம். இது எல்லாமே நமக்கு both all study material. So ரெண்டுமே எனக்கு வேணும், நான் 8ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், 10ஆம் வகுப்பு கல்வி தகுதிக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா 700 ருபீஸ் நீங்கள் பெய்ட் பண்ணால் போதும், நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எனக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும், எனக்கு STUDY MATERIAL வேணாம், நான் ஆல்ரெடி TNPSC படிக்கிறேன், எனக்கு ஓவராலாக எல்லாமே தெரியும், நான் வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதற்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ். இல்லை எனக்கு சிங்கிள் மெட்டீரியல், நான் பெய்லீஃப் மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு மெட்டீரியல் போதும், OA தேவையில்லை அப்படின்னா 500 ருபீஸ். இல்லை நான் OAவும் வாட்ச்மேனும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 500 ருபீஸ் நீங்கள் பெய்ட் பண்ணி மெட்டீரியலை வாங்கிக்கலாம். ஸோ மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறது பார்த்திங்கன்னா PDF documents தான். ஸோ ஹார்ட் காப்பி கிடையாது, சாஃப்ட் காப்பியாக தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறோம். மெயில் ஏதாவது இமெயில் வாட்ஸ்அப் இல்லை அப்படின்றவங்களுக்கு இமெயிலில் இந்த STUDY MATERIAL அப்படின்றத வந்து ட்ரைவ் லிங்க் மூலியமாக வந்து சென்ட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு ஒரு ஒரு டாக்குமெண்ட்டாக என்னென்ன கொடுத்துருக்கோன்றதை நோட் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது எக்ஸாமுக்கு கைடன்ஸ். ஸோ ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது நம்ம தேர்வுக்கு வந்து கொடுக்குறோம். ஃப்ரீ மோக் இன்டர்வியூ, எந்த மாணவர்கள் அது யூடியூப் பார்த்து ஃபாலோ பண்ணி மாணவர்கள் எக்ஸாம் கிராக் பண்ணாலும் சரி, நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கி எக்ஸாம் கிராக் பண்ணாலும் சரி, ஃப்ரீ மோக் இன்டர்வியூ அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் 4 சேனல் சேர்ந்து இந்த ஃப்ரீ மோக் இன்டர்வியூ அப்படின்றத வந்து உங்களுக்கு இலவசமாக ஆன்லைனில் வந்து பண்ணுறோம். ஸோ இது வந்து ஃபுல்லி வந்து எந்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ யூடியூப்பில் பார்த்து நான் பாஸ் பண்ணாலும் இருந்தாலும் சரி, இல்லை வந்து மெட்டீரியல் வாங்கி எக்ஸாம் கிளியர் பண்ணாலும் சரி, அவங்களுக்கும் நம்ம இந்த மோக் இன்டர்வியூ அப்படின்றத ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்தது மெட்டீரியல் சம்மந்தமாக உள்ள டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். 10th level நான் சொன்ன மாதிரி 6 to 12 வரைக்கும் வந்து ஒன் லைனராக தமிழ் இருக்குது. அதேமாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் என்னென்ன கவர் ஆகுதுன்னா history, economics, polity, INM, current events, general intelligence and aptitude, இது எல்லாமே சிலபஸ் கவர் பண்ண 10th level study material. 8ஆம் வகுப்பு கல்வி தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா 6 to 8 வரைக்கும் உள்ள தமிழ் ஒன்லைனர், அப்புறம் history, economics, polity, INM, officers சம்மந்தமாக உள்ள அலுவலக பராமரிப்பு, வீட்டு பராமரிப்பு, அப்புறம் வந்து தோட்ட பராமரிப்பு, இது எல்லாமே சம்மந்தமாக தான் கேள்விகள் கேட்குறாங்க. அதேமாதிரி டிரைவர் சம்மந்தமான கேள்விகளும் இதில் கேட்குறதுனால அதையும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். All syllabus covered material. So இது எல்லாமே கவர் பண்ணி தான் இந்த டிரைவருக்கான ஸ்டடி மெட்டீரியலும் இருக்குது. ஸோ எக்ஸாம் மெட்டீரியல் வேணுங்கிறவங்க குயிக்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து நாங்கள் வந்து டெஸ்ட் பேட்ச்க்கான ஒர்க் போயிட்டோம் அப்படின்னா மெட்டீரியல் அவைலபிள் இருக்காது. ஸோ அதனால் மெட்டீரியல் வேணுங்கிறவங்க நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு நீங்கள் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இருக்கிற டைமே நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. தேர்வு அறிவிப்பு எப்போ வேணாலும் வந்துடலாம். ஏன்னா பணிகள் அப்படின்றது துரிதமாக நடக்குது. நீங்களும் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுவீங்க. அதனால் அதையும் இன்டிமேஷனாக கொடுக்குறேன். நீங்களும் அடிக்கடி உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அஃபிஷியல் அப்டேட் வந்தால் தான் நம்ம சேனல் இன்டிமேஷனாக கொடுப்போம். இருந்தாலும் தேர்வு அறிவிப்பு எப்போ எப்போன்னு கேட்கறதுனால நம்ம இதை வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் ப்ரிடிக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக இந்த தேதியில் அஃபிஷியலாக வரும் அப்படின்றத சொல்லலை. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு இணங்க தான் வந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எப்போ கால் பண்ணாலும் நம்ம வந்து நீதிமன்ற வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வெப்சைட்டுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தான் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம கொடுக்குறத வந்து கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க, அன்றைக்கி வரல அப்படின்னா நம்மளை வந்து நீங்கள் கேட்கக்கூடாது. ஸோ இது வந்து இது வரைக்கும் நடந்த தேர்வு நடைமுறைகள் இப்படி தான் பண்ணியிருக்காங்க, மந்த் எண்டில் தான் வச்சுருக்காங்க, ஸோ செகண்ட் வீக்கில் வச்சுருக்காங்கன்றது நம்மளுடைய இது வரைக்கும் தேர்வு நடைமுறைகள். ஸோ அதே தான் இப்போயும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியாது. அது நீதிமன்றத்தினுடைய இதுக்கு கட்டுப்பட்டது, ஸோ உட்பட்டது. அவங்க என்ன ப்ராசஸ் கொடுக்குறாங்களோ அதுதான் இறுதியானதுன்றதையும் நான் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். இந்த டெஸ்ட் பேட்ச் அடுத்து பார்த்துடலாம். ஸோ டெஸ்ட் பேட்ச் பொறுத்தளவுக்கு டோட்டலாக 30 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த 30 டெஸ்ட்டும் 3000 கேள்விகள் இருக்கும். இதில் வந்து ஒரு நான் மூணு டெஸ்ட் மட்டும் வந்து 76 கேள்விகள் மட்டும் அந்த கேள்வித்தாளில் இடம்பெறும். மிச்சம் எல்லாமே வந்து நம்ம அந்த 3 மிச்சமாக இருக்கிற கேள்விகள் எல்லாத்தையும் வந்து ஒரு கரண்ட் ஈவெண்ட்டாக ஒரு 100 கரண்ட் ஈவெண்ட் கொஷினை வந்து தனியாக வந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட போத்தாக வந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் இது வரைக்கும் வந்து 24 25 பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ டேரெக்டாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். வேறு எதுவும் தகவல் இருந்தது அப்படின்னா இன்டிமேஷன் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.